வணக்கம். Tamilagam News 7 செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். எல்லையில் போராடும் இந்திய ராணுவத்திற்காக அ.இ.அ.தி.மு.க. சார்பில் மேட்டுப்பாளையத்தில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில், புனித அந்தோனியார் ஆலயம், பெள்ளாதி தர்காவில் சிறப்பு தொழுகை பிரார்த்தனை, மும்மத சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி 71வது பிறந்த நாளினை முன்னிட்டு அவரின் உத்தரவின் பெயரில் கோவை மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் எஸ். பி. வேலுமணி அவரின் அறிவுறுத்தலின் பெயரில் கோவை வடக்கு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஏ நாசர் ஏற்பாட்டில் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையத்தின் முன்பு வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடும், உதகை சாலையில் உள்ள புனித அந்தோனியார் தேவாலயத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனை செய்தும், பெள்ளாதி தர்காவில் சிறப்பு தொழுகை நடத்தி பிரார்த்தனை செய்தும், ஹிந்து, கிறிஸ்துவ, இஸ்லாம் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களில் போரில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் இந்திய ராணுவத்திற்காகவும் அவர்களது நலனுக்காகவும் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட அ.தி.மு.க. செயலாளர் PRG Arunkumar சட்டமன்ற உறுப்பினர், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj, OK Chinnaraj முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நகர கழக நிர்வாகிகள், சார்பு அமைப்பு நிர்வாகிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Tamilagam News 7 செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்.
அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லா. போடலாம், ஆனா உதிரி எதுக்கு? பூவே போட்டாச்சுல்ல.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم.